Tamil வணக்கம். அமெரிக்கா ஈரான் மோதல் சற்று முன்னர் கிடைத்திருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்கா முதல் ஐரோப்பா வரை உலக ஊடகங்களில் இது முக்கிய தலைப்பு செய்தியாகவே வெளிவந்திருக்கின்றது. இரு நாடுகளும் விட்டு கொடுக்க முடியாத நிலையில் இருவரும் ஒருவரை ஒருவர் நெருங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பெரும் ஈகோ பிரச்சனை ஒன்று இருவரையும் வாட்டிக் கொண்டிருப்பது போல இந்த செய்திகளினுடைய தொகுப்பு இருக்கின்றது. துருக்கி, சவுதி அரேபியா போன்ற முக்கியமான நாடுகள் அமெரிக்க அதிபரிடம் தாக்குதலை நடத்த வேண்டாம் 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 என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டிருப்பதாகவும், ஈரானை நீங்கள் தாக்கி ஈரானினுடைய முல்லாக்களின் ஆட்சியை அப்புறப்படுத்த முயற்சி எடுப்பீர்களாக இருந்தால் ஈரான் தான் மட்டும் தாழ்ந்து போகாது, நீரில் மூழ்கும் ஒருவன் தன்னை பற்றியிருக்கும் அனைவருடனும் மூழ்குவது போல மத்திய கிழக்கையே மூழ்கடிப்பேன் என்று கூறியிருக்கின்றது. அது சரியா தவறா என்பது அல்ல, அதைவிட முக்கியமான விடயம் ஈரானில் அப்படி ஒரு இக்கட்டான நிலை வருமாக இருந்தால் துருக்கி, சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலும் இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களும் ஆட்சியை நடத்த முடியாத நிலையும் அங்கிருக்கும் ரெஜீம்கள் அப்புறப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிவிடும் என்பதனால் இந்த விவகாரத்தில் வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார்கள். பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் கடலில் பல கப்பல்கள் சென்று கொண்டிருக்கின்ற காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இது குறித்து இன்று வெளியான முக்கிய செய்திகள் ஆய்வுகளினுடைய தொகுப்பை காணலாம். அமெரிக்கா வெனிசுலாவிற்கு அருகில் படைகளை குவித்தது போல இப்பொழுது ஈரானுக்கு அருகில் கொண்டு சென்று குவித்திருக்கின்றது. 6 கடற்படை கப்பல்கள் என்றார்கள், இப்பொழுது பெருந்தொகையானவை சென்று கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் இதை பயன்படுத்துவாரா, இல்லை இது வெறும் மிரட்டல் தானா என்பது முதல் சந்தேகம். ஈரானை வீழ்த்த மிரட்டலே போதுமென அவர் நினைக்கின்றாரா என்பது அடுத்த கேள்வி. ரஷ்யாவினுடைய புகழ்பெற்ற எழுத்தாளர் அன்டன் செக்கோவினுடைய ஒரு கதையிலே துப்பாக்கி விதி என்று ஒரு விதி கூறப்படுகின்றது. ஒரு துப்பாக்கியை நாடகத்தின் ஆரம்பத்தின் பொழுது சுவரில் தொங்க விடுவார்கள். மூன்றாவது காட்சி முடிவடைவதற்கு முன்னதாக சரி தவறு எல்லாம் பின்னர் துப்பாக்கியால் சுட்டு முடித்து விட வேண்டும். இதுதான் அந்த விதியாகும். இப்பொழுது அமெரிக்காவும் ஈரானும் சுவர்களில் துப்பாக்கி தொங்க விடுவார்கள். மூன்றாவது காட்சி நெருங்கி கொண்டிருக்கின்றது, அதற்குள் சுட்டு தள்ளிவிட வேண்டும். இது அன்டன் செக்கோவினுடைய துப்பாக்கி விதி. டொனால்ட் ட்ரம்பும் அயதுல்லா அலி கேமானியும் அன்டன் செக்கோவ் என்கின்ற ரஷ்ய எழுத்தாளரை படித்திருப்பாரா தெரியவில்லை என்கின்ற மேற்கு ஊடகங்கள் அவர்களுடைய செயலை பார்க்கின்ற பொழுது அப்படித்தான் இருக்கின்றது என்றும் எழுதி செல்லுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் தை மாதம் 2ஆம் திகதி தன்னுடைய பதிவில் அமெரிக்கா தன்னுடைய துப்பாக்கிகளில் தோட்டாக்களை நிரப்பிவிட்டது என்று அறிவித்திருந்தார். ஈரானில் அமைதி வழியில் ஆர்ப்பாட்டம் செய்கின்றவர்களை வீதிகளில் வைத்து சுடுவீர்களாக இருந்தால் அமெரிக்கா சும்மா இருக்காது என்று சவால் விட்டார். இந்த சவாலுக்கு பதிலடியாக பெருந்தொகையான ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டு தள்ளப்பட்டார்கள். அமெரிக்காவிற்கு ஈரான் கொடுத்த பதிலடியாக இது இருந்ததாக மேற்கு நாடுகள் பார்த்தன. இதற்கு அமெரிக்காவினுடைய பதிலடி என்ன? அதுதான் இப்பொழுது போர்க்கப்பல்களை நிறைத்துக் கொண்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். தை மாதம் 9ஆம் திகதி அயதுல்லா அலி காமேனியினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினர் வீதியில் இறங்கி துப்பாக்கிகளால் சுட்டதும், மோட்டார் சைக்கிள்களில் ஓடியபடி சுட்டதும், கூரைகளில் இருந்து பர்மிய இராணுவத்தை போல சுட்டதும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீதான தாக்குதலாக இருந்தாலும் அது அமெரிக்காவிற்கான பதிலடியாகவே இருந்ததும், கடுமையான நடவடிக்கைகளை எடுங்கள் என்று அயதுல்லா அலி காமேனியை உத்தரவிட்டதாக அமெரிக்காவில் இருக்கின்ற நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்கின்றது. இந்த மரணங்களை ஈரானின் வரலாறு காணாத மரணங்கள் என்றும் வர்ணிக்கப்பட்டது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கியை அழுத்தவில்லை. தாவோஸில் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாட்டில் அவர் வேறு எதையோ பேசியபடி கிரீன்லாந்தை பற்றி பேசினார். ஆனால் அவர் அப்பொழுதும் ஈரான் மீதான துப்பாக்கி விசையை தட்டிவிட தயாராக இல்லை. ஏனென்றால் அவருக்கான ஆதரவு அங்கு போதிய அளவில் இல்லாமல் இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து விவகாரத்தில் பின்தங்கி சென்றதை TACO என்கின்றார்கள். இது பங்கு சந்தையில் ஒரு you turn என்பதற்கான டெகோ என்ற ஒரு சொற்பதமாக இருக்கின்றது. ஆனால் இதனுடைய அடுத்த கருத்து ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட் என்று கூறப்படுகின்றது. அதனுடைய கருத்து அமெரிக்க அதிபர் கொக்கரிப்பார், பின்னர் நிலநடுக்கம் ஏற்பட்ட உடன் கோழி போல பயந்து ஒதுங்கி விடுவார். இதுதான் நடந்தது டாவோஸில். எனவே ஈரானும் இந்த மாதிரியான ஆள்தான் இவர் என்று நம்பி தன்னுடைய அத்தனை பொருட்களையும் சூதாட்ட மேசையில் வைத்து சூதாட தொடங்கி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கோழி போல ஓடுவார் என்று. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலா போல அனைத்து படைகளையும் நிறுத்திவிட்டேன் என்றும் வெனிசுலாவில் நடந்தது போலத்தான் நடந்தது என்றும் மிரட்டலை ஆரம்பித்திருக்கின்றார். ஆனால் அவருடைய தீர்வு துப்பாக்கியை வெடிக்க வைக்காமலே நடக்கும் தீர்வா என்பது கேள்வி. ஏனென்றால் எதுவும் நடக்காமல் இருப்பதையே நாம் விரும்புகின்றோம் என்றும், ஆனால் நாம் அவர்களை கண்காணிக்கின்றோம் என்றும் தை 22ஆம் திகதி கூறினார். ஆனால் இஸ்ரேலினுடைய மூசாட் உளவு பிரிவில் ஈரானுக்கு எதிராக உளவறிந்த விவகாரத்தின் முன்னாள் தலைவராக இருந்த டேனி சிரிட்னோவிட்ஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது, அமெரிக்கா இதுவரை காணாத அளவிற்கு பெருந்தொகையான படைகளை ஈரானை சுற்றி குவித்திருக்கின்றது. ஆனால் படைகளை குவிப்பது என்பது முக்கியம் அல்ல, வரக்கூடிய அந்த போரினுடைய போர் மூலோபாய தந்திரம் என்ன என்பதுதான் முக்கியம். அதை அமெரிக்கா எப்படி செய்ய போகின்றது? மிரட்டல் மூலமாக பேச்சுவார்த்தையில் தீர்வொன்றை காணப்போகின்றதா, இல்லை மிரட்டலை தொடர்ந்து செய்து குண்டுவீச்சை நடத்தப் போகின்றதா? இதில் எதை அமெரிக்கா செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை என்று குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவினுடைய கருத்தின்படி பேசுவதற்கு தயார். அணு ஆயுத திட்டத்தை ஈரான் கைவிடுமாக இருந்தால் ஹமாசுடனான உறவை நிறுத்த வேண்டும், IS al Qaeda அமைப்புகளுடனான தொடர்புகளை நிறுத்த வேண்டும், ஹிஸ்புல்லாவுடனான உறவை நிறுத்த வேண்டும், ஏமனில் இருக்கின்ற ஹவுதி ஆயுததாரிகளுடனான உறவை நிறுத்த வேண்டும், ஏவுகணைகளினுடைய தூரத்தை குறைக்க வேண்டும். இவ்வளவு நிபந்தனைகளையும் அமெரிக்கா மேசையில் வைத்திருக்கின்றது. இதை மேசையில் வைத்துவிட்டு படைகளை குவித்து ஈரானை மிரட்ட ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த வேடிக்கைகளுக்கு ஈரான் அடிபணிவதாகவோ பேசுவதற்கு உடனடியாகவோ வருவதற்கு தயாரில்லாமல் தாங்களும் தாக்குதலுக்கு தயார் என்று கூறுகின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய கோட்பாடையை ஈரானும் பின்பற்றுகின்றது. ஈரான் கட்டார் மீது நடத்திய தாக்குதலின் பொழுது முன்னரே தாக்குதல் நடத்துவதாக கூறிவிட்டுத்தான் நடத்தியது. ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல் நடந்த பொழுது ஈரான் பெரிதாக களமிறங்கவில்லை. ஆசாட் அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட்ட பொழுது ஈரான் பெரிதாக களமிறங்கவில்லை. ஈரான் ரஷ்யாவினுடைய கோட்பாட்டையே கடைபிடிக்கின்றது. இப்படியான போர்களில் முற்றாக களமிறங்கினால் உள்நாட்டில் தங்களுடைய இருத்தலுக்கு எதிராக அது மாறிவிடும் என்பதனால் இவற்றை எல்லாவற்றையும் விட உள்நாட்டு அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதே முக்கியம் என்பதே ஈரானினுடைய கோட்பாடாக இருப்பதனால் இந்த ஆட்டத்தில் ஈரானும் முழுமையான தாக்குதலை நடத்தாமல் இஸ்ரேல் மீதான தாக்குதல் கூட அளவான ஒரு தாக்குதலாகவே வைத்துக் கொண்டு என்ன நடைபெறும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஈரானில் முல்லாக்களினுடைய ஆட்சி விழுமாக இருந்தால் அவர்கள் எல்லா விதமான முயற்சியையும் எடுப்பார்கள். அது பெரும் பிரச்சனையாக வந்து மத்திய கிழக்கு பெரும் தீக்கடலில் மூழ்க வேண்டி வரும் என்பதனால் அதை தடுக்க வேண்டும் என்று சவுதி, துருக்கி போன்ற நாடுகள் அவசரமாக பேசிக் கொண்டிருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தைகள் எங்கு செல்ல போகின்றன? இதுதான் இன்று காலை வரையாக உலக அரங்கில் ஈரான் அமெரிக்கா சிக்கல் தொடர்பாக உலக ஊடகங்கள் எழுதியிருக்கின்ற முக்கியமான ஆக்கங்களினுடைய பகிர்ந்தெடுக்கப்பட்ட தொகுப்பாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.